எல்லாருக்கும் வணக்கம். 1949 நவம்பர் 26ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தால் அரசமைப்புச் சட்டம் முறையாக ஏற்கப்பட்டது. உலகின் பெரிய ஜனநாயக நாடுகளில் ஒன்றான இந்தியாவின் அரசமைப்புச் சட்டத்துக்கு மிக நீண்ட வரலாற்று பின்னணி இருக்கிறது. உலகிலேயே மிக நீண்ட எழுத்துப்பூர்வமான அரசமைப்புச் சட்டம் நம்முடையதுதான். இதனை சிறந்த மானுட ஆவணம் என்று சட்டவியல் நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னைக்கு நிகழ்ச்சியில அரசமைப்பு சட்டம் பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்திய அரசமைப்புச் சட்டத்தை எழுதுவதற்கான அரசியல் சட்ட நிர்ணய சபை 9/12/1946இல் முதல் முறையாக கூடியது. இந்த சபை 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள் கூடி அரசமைப்புச் சட்டத்தை உருவாக்கியது. 11 தொடர்களாக மொத்தம் 165 நாட்கள் சபை கூட்டம் நடந்தது. அதில் 114 நாட்கள் வரைவு அரசியல் சட்டம் தொடர்பான விவாதங்களுக்கும் திருத்த தீர்மானங்களுக்கும் செலவிடப்பட்டன. இந்திய அரசமைப்புச் சட்டத்தில் மொத்தம் 395 பிரிவுகள், 12 அட்டவணைகள் ஆங்கிலம், இந்தி ஆகிய 2 மொழிகளில் இடம்பெற்றுள்ளன. இந்திய அரசமைப்புச் சட்ட உருவாக்க பணிகளில் பல்வேறு தலைவர்களுக்கு பங்கு இருந்தாலும் அதனை தனி ஆளாக அனைவருக்கும் பாதுகாப்பு அளிக்கும் சட்டமாக உருவாக்கியதில் டாக்டர் BR அம்பேத்கருக்கு மகத்தான பங்கு இருக்கிறது. அரசமைப்புச் சட்டத்தின் முகப்புரையில் இடம்பெற்றிருக்கும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய 3 தத்துவங்களையும் அம்பேத்கர் பிரெஞ்சு புரட்சியிலிருந்து எடுத்தாளவில்லை. மாறாக அவரது மானசீக குருவான புத்தரின் போதனைகளில் இருந்து பெற்றதாக குறிப்பிடுகிறார். பல்வேறு முரண்களை கொண்ட ஒரு பெருந்தேசத்தின் மக்களை ஒரு கணத்தில் சமத்துவத்துடன் இந்திய மக்களாகிய நாம் என்று தொடங்க வைக்கிறார். அரசமைப்புச் சட்டத்தின் 39வது ஷரத்தில் மக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி கிடைக்கக்கூடியதான சமுதாய அமைப்பினை உருவாக்கி நல அரசினை உருவாக்க அரசாங்கம் முயல வேண்டும் என்று அம்பேத்கர் பதிவிடுகிறார்.
தேசிய வாழ்வின் அனைத்து ஸ்தாபனங்களிலும் அவ்வுணர்வு பரவ வகை செய்ய வேண்டும். ஆண் பெண் உள்ளிட்ட அனைத்து தொழிலாளர்களின் ஆரோக்கியமும் சிறாரின் பால்யமும் தவறாக பயன்படுத்தாமல் நெறிப்படுத்த வேண்டும் என வலியுறுத்துகிறார். முக்கிய தொழில்துறைகள் அனைத்தும் அரசால் நடத்தப்பட வேண்டும். அனைத்து விவசாய நிலங்களையும் அரசே தன் பொறுப்பில் எடுத்துக்கொண்டு அவற்றை விவசாயிகளுக்கு குத்தகை முறையில் பங்கிட்டு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அரசே அனைவருக்கும் காப்பீடு வழங்க வேண்டும் என விரும்பினார். ஆனால் அதனை பிறர் ஏற்காததால் அம்பேத்கரின் சோசியலிச சிந்தனை செயலாக மாறாமல் போனது. அரசுக்கு ஆணை பிறப்பிக்கும் உரிமையை நீதிமன்றங்களுக்கு வழங்க வேண்டும் என அரசமைப்புச் சட்டத்திலேயே கொண்டு வந்தார். நம் அரசமைப்புச் சட்டம் இறையாண்மை மிக்க சோசியலிச மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு என நம் நாட்டை பற்றி வரையறுக்கிறது. அரசமைப்புச் சட்டத்தை எளிதில் மாற்றிவிடக் கூடாது என்பதற்காகவே மிக நீண்டதாக அம்பேத்கர் எழுதினார். அதனை நாடாளுமன்ற பெரும்பான்மை பலத்தை மட்டும் வைத்துக்கொண்டு மாற்றினால் பெரும் குழப்பமே ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கிறார். இதேபோல அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தில் பேசுகையில் 1950 ஜனவரி 26ஆம் தேதியன்று நாம் முரண்பட்ட வாழ்க்கையில் நுழையப் போகிறோம். அரசியலில் நமக்கு சமத்துவம் இருக்கும். ஆனால் சமூக பொருளாதார தளத்தில் சமத்துவமற்ற தன்மையே நீடிக்கும். அரசியலில் நாம் ஒருவருக்கு ஒரு வாக்கு ஒரு நெறி என்பதை அங்கீகரிப்போம். ஆனால் நமது சமூக பொருளாதார வாழ்க்கையில் நம்முடைய பொருளாதார சமூக அமைப்பின் காரணமாக ஒரு மனிதனுக்கு ஒரு நெறி என்ற கோட்பாட்டை தொடர்ந்து மறுத்து வருவோம். இது போன்ற முரண்பட்ட வாழ்க்கை முரண்களுடன் நாம் எவ்வளவு காலம் வாழப்போகிறோம்? நம்முடைய சமூக பொருளாதார வாழ்க்கையில் இன்னும் எத்தனை காலத்துக்கு நாம் சமத்துவத்தை மறுக்கப் போகிறோம்? இப்படி தொடர்ந்து மறுத்து வருவதன் மூலம் அரசியல் ஜனநாயகத்திற்கு பேரிடர் மட்டுமே விளைவிப்போம். இம்முரண்பாடுகளை நாம் முடியும் வரை குறைந்த காலத்திற்குள் களைந்திட வேண்டும். இல்லையெனில் சமத்துவமின்மையால் அல்லலுறும் மக்களால் இம்மன்றம் மிகுந்த சிரமங்களுக்கு இடையே கட்டியுள்ள அரசியல் ஜனநாயகமே தகர்க்கப்பட்டுவிடும் என எச்சரிப்பதை மறந்துவிடக்கூடாது. இந்திய அரசமைப்புச் சட்டம் பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.